இங்க ஒரு ரவுடியை எல்லாருமே சேர்ந்து நைட் டைம்ல துரத்தி துரத்தி வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல அவங்க கேங்கும் அவனை காப்பாத்தி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்திட அங்க ஒரு லேடி நர்ஸும் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து பாத்துக்கிறாங்க. அவ கூட வேலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ரவுடி பசங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்காத, அதையே ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு நம்ம கிட்ட தப்பா நடந்துக்க பாப்பானுங்கன்னு சொல்றா. இருந்தாலும் அவன் என் வேலை ஒரு உயிர் வந்தா அதை காப்பாத்துறதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே ஒரு நாள் அவளோட வீட்டுக்கு 3 பேர் வந்து இந்த மாதிரி அந்த ரவுடி பல தப்புகளை பண்ணியிருக்கான், தயவு செஞ்சு அவனை ஊசி போட்டு கொன்னுடுங்கன்னு கேக்குறாங்க. இருந்தாலும் இவ அவன் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் என்னால கொலைலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறான். இப்படி சொன்னதுனால இவனுங்களும் அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலுக்கே அவனை கொலை பண்ணலான்னு வந்திருக்கானுங்க. அவன் இருக்க வார்டுக்கே போய் அவனை கொலை பண்ணலான்னு பார்க்கும்போது அவனோட ஆளுங்க வந்துடவும் இவனுங்களும் தப்பிச்சு போயிடுறானுங்க. அதுக்கப்புறம் நர்ஸும் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கும்போது அவன் ரொம்பவே தப்பான பார்வையில பாக்குறான். அடுத்து நீ எந்த ஊர்னு இவன் கேட்க அவளும் ஊர் பேரை சொல்றான். அந்த ஊர்ல எனக்கு எல்லாரையுமே தெரியுமே, உங்க அப்பாவோட பேர் என்னன்னு இவன் கேட்க அவளும் பாலமுருகன்னு சொல்ல இவனோட மூஞ்சி மாறுது. என்ன நடந்திருக்குன்னா கொஞ்ச காலத்துக்கு முன்ன ஈபில வேலை பார்த்துட்டு இருந்த இவளோட அப்பாவை இவன் தான் கொலை பண்ணியிருப்பான். அதுக்கு பழி வாங்குறதுக்காக நல்ல சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்து இப்ப இவனை விஷ ஊசி போட்டு கொன்னுடுறா.